வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனியுறை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதம் சாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாய் முதல் திருப்புகழ் மகா மந்திரத்தில் கௌமாரின் தத்துவ வரிசைப்படி பாடல் 788 அமுதினை மெத்த என துவங்கும் மாயூரம் என்ற மயிலாடுதுறை தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவள்ளில் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. தனதன தத்தத் தனந்த தானன தனதன தத்தத் தனந்த தானன தனதன தத்தத் தனந்த தானன தனதான தனதான. குவடிளகக் கட்டி உந்தி மேல் விழும் அவர் மயலில் புக்கழிந்த பாவியை குரைகழல் பற்றிப் புகழ்ந்து வாழ்வுற அருள்வாயே முருகா. வமிசம் மிகுத்துப் பிரபஞ்சம் யாவையும் மறுகிட உக்ர கொடும்பை ஆன புன்மதி கொடு அழித்திட்டு இடும்பை ராவணன் மதியாமே. மறு அறு கற்பில் சிறந்த சீதையை விதனம் விளைக்க குரங்கினால் அவன் வமிசம் அறுத்திட்டிலங்கு மாயவன் மருகோனே. எமது மலத்தை களைந்து பாடென அருள அதற்கு புகழ்ந்து பாடிய இயல் கவி மெச்சிட்டுயர்ந்த பேரருள் முருகோனே. முருகா எழில்வளை மிக்க தவழ்ந்துலாவிய பொன்னி நதி தெற்கில் திகழ்ந்து மேவிய இணையில் இரத்ன சிகண்டி ஊருரை பெருமாளே. இணையில் இரத்ன சிகண்டி ஊருரை பெருமாளே அருள்வாயே. அமுதினை மெத்த சொரிந்து மாவினது இனிய பழத்தை பிழிந்து பால் நற அதனோடு தித்தித் தகண்டளாவிய இதழாராய் அழகிய பொன் தட்டில் நொண்டு வேடையின் வரு பசியர் குற்ற அன்பினால் உண அருள்பவர் ஒத்து தளர்ந்த காமுகர் மயல் தீர. காமுகர் மயல் தீர குமுதம் விளர்க்க தடங்குலாவிய நிலவெழு முத்தை புனைந்த பாரிய குலவிய சித்திர பிரச்சண்ட பூரண தனபார குவடிளக கட்டி உந்தி மேல் விழும் அவர் மயலில் புக்கு அழிந்த பாவியை குறை கழல் பற்றி புகழ்ந்து வாழ்வுற அருள்வாயே முருகா.
வமிசம் மிகுத்து பிரபஞ்சம் யாவையும் மறுகிட உக்ர கொடும்பை ஆன புன்மதி கொடு அழித்திட்டிடும்பை ராவணன் மதியாமே. மறு அறு கற்பில் சிறந்த சீதையை விதனம் விளைக்க குரங்கினால் அவன் வமிசம் அறுத்திட்டிலங்கு மாயவன் மருகோனே முருகா எமது மலத்தை களைந்து பாடென அருள அதற்கு புகழ்ந்து பாடிய இயல் கவி மெச்சிட்டுயர்ந்த பேரருள் முருகோனே முருகா. எழில்வளை மிக்க தவழ்ந்துலாவிய பொனிநதி தெற்கில் திகழ்ந்து மேவிய இணையில் இரத்ன சிகண்டி ஊருரை பெருமாளே எமது மலத்தை களைந்து பாடென அருள அதற்கு புகழ்ந்து பாடிய இயல் கவி மெச்சிட்டுயர்ந்த பேரருள் முருகோனே. எழில் வளை மிக்க தவழ்ந்துலாவிய பொனி நதி தெற்கில் திகழ்ந்து மேவிய இணையிலி ரத்ன சிகண்டி ஊருரை பெருமாளே. குவடிளக கட்டி உந்தி மேல் விழும் அவர் மயலில் புக்கு அழிந்த பாவியை குறை கழல் பற்றி புகழ்ந்து வாழ்வுற அருள்வாயே முருகா. இணையிலி ரத்ன சிகண்டி ஊருரை பெருமாளே குறை கழல் பற்றி புகழ்ந்து வாழ்வுற அருள்வாயே முருகோனே. முருகா, கூடலக கட்டி உந்தி மேல் விழும் அவர் மயிலில் புக்கழிந்த பாவியை குறைகள் பற்றி புகழ்ந்து வாழ்வுற அருள்வாயே முருகா. வமிசம் மிகுத்து பிரபஞ்சம் யாவையும் மறுகிட உக்ர கொடும்பையான புன் மதியோடு அடித்திட்டு இடும்பை ராவணன் மதியாமே. மறு அறு கற்பில் சிறந்த சீதையை விதனம் விளைக்க குரங்கினால் அவன் வம்சம் அரித்திட்டு இலங்கு மாயவன் மருகோன் எமது மலத்தை களைந்து பாடு என அருள அதற்கு புகழ்ந்து பாடிய இயல்கவி மெச்சிட்டு உயர்ந்த பேரருள் முருகோன். எழில்வளை மிக்க தவழ்ந்து உலாவிய பொன்னி நதி தெற்கில் திகழ்ந்து மேவிய இணையிலி ரத்ன சிகண்டி ஊருரை பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம். எல்லாம் வல்ல பழனி பெருமானுக்கு அரோகரா. பழனி பெருமான் திருவடிகளுக்கு சமர்ப்பணம். முருகா முருகா முருகா.